Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதமானது ஜனவரி 14ஆம் தேதி அன்று பிறக்க போகுது. இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதும் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கு, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த தை மாதம் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு பயனுள்ள மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசினியர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஸோ இந்த தை மாதம் முழுவதுமே தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகத்தால் உங்க வாழ்க்கையை புரட்டி போடுற அளவுக்கு சில மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நடக்கலாம். அப்படி என்ன யோகம் இந்த காலகட்டத்தில் உருவாக போகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதத்தில் சுப கத்திரி யோகமானது உருவாக போகிறது. இந்த யோகத்தால் உங்க வாழ்க்கையில நீங்க நினைத்த விஷயங்கள், அதே போல உங்களுடைய கனவுகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய எண்ணங்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், அதே போல நீங்க நினைத்த விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஈடேறக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க ஏதாவது ஒரு புதிய தொழிலை செய்யணும் அப்படின்னு நினைத்தாலும் சரி, அதே போல ஒரு புதிய முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைத்தாலும் சரி, கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம். அதனுடைய ஆரம்பமாக நீங்க இப்போது தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா அதன் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு உங்க வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான பாதையில போகும் அப்படின்னு சொல்லலாங்க. நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இந்த தை மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு அனுகூலமான ஒரு மாதமா கண்டிப்பா இருக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்திற்கு அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொத்து சுகம் அதிகப்படியாக சேர்வதற்கான ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சொத்துகள் ரீதியா இதற்கு முன்னாடி வழக்கு விவகாரம் ஏதாவது இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல இதனால உங்களுக்கு சாதகமான ஒரு பலனும் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் தனுசு ராசினியர்களுக்கு ஒரு சிறப்பான மாதமா, அமோகமான மாதமா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம். நீங்க உழைத்த உழைப்புக்கான வருமானம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம்.
எந்த அளவுக்கு தனுசு ராசினியர்கள் கடின உழைப்பை போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உழைப்புக்கேற்ற அங்கீகாரமும் புகழும் இந்த காலகட்டத்தில் தனுசு ராசினியர்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு மன மகிழ்ச்சி இதனால ஏற்படும். குடும்பத்தில் அதிகப்படியான சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவது, வாங்கிய வீட்டில் பால் காய்ச்சுவது, வீட்டுக்குள் மாற்றங்கள் செய்வது, அதே போல சமையலறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி உங்க குடும்பத்தில் ரீதியாக சிறு மாற்றங்கள் நீங்க ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு நிறைந்திருக்கு. இந்த மாதிரி நீங்க புது விதமான விஷயங்கள் செய்யும் போது அதன் மூலம் நல்ல திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருக்கிறதுனால 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் சுப கத்ரி யோகம் இதனால உருவாக ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய ராசியில 12, 2 இந்த இரண்டு இடத்தையும் ராசிநாதன் பார்க்கின்ற காரணத்தால் இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த யோகத்தால் உங்களுக்கு சில திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். நினைத்ததை நடத்துவதற்கும் சாதித்து காட்டுவதற்கும் இந்த தை மாதம் தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு அனுகூலமான மாதமா கண்டிப்பா இருக்கலாம். இதனால நீங்க எதை செய்தாலும் இந்த மாதத்தில் தொடங்குறதுனால நல்ல முயற்சி உங்களுக்கு கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் இதனால உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கலாம். அதனால எதை செய்தாலும் தனுசு ராசினியர்கள் இந்த தை மாதம் தொடங்குவது உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க துவங்கக்கூடிய முயற்சியினால உங்களுக்கு நல்ல நிலை உங்க வாழ்க்கைக்கு உருவாகும். அதே போல இந்த நேரத்தில் தனுசு ராசினியர்களுக்கு ஊர் சுற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். இதனால உங்களுடைய மனம் அதிகப்படியான ஒரு சந்தோஷமான நிலையில இருக்கலாம். பொருளாதார விருத்திகள், மற்றவர்களுக்கு கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. தீர்த்த யாத்திரை போன்ற இறைவனின் அருள் சார்ந்த நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஊக்கம் பெற்று இருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா சுக்கிரனும் வியாழனும் பரிவர்த்தனை பெற்று ஒருவர் உச்ச பலத்தில் அமர்ந்திருக்கிற இந்த காரணத்தினால் உங்களுக்கு பல திருப்பங்கள் நடக்கலாம். இந்த 4ஆம் இடம் 6ஆம் இடம் இரண்டுமே பாத்தீங்கன்னா பரிபூரணமா உங்களுடைய ராசியில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நிறைய தனுசு ராசி நேயர்களுக்கு கார் வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கலாம். எதையாவது விற்று மற்றொரு பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்தக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். புதிய வேலை வாய்ப்பில் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பும் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். உங்களை இருக்கின்ற இடத்தில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு சாதாரணமாக உருவாகக்கூடிய ஒரு காலமா இந்த தை மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கலாம்.
நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது இசைத்துறை, காவல்துறை, சினிமா துறை, மீடியா துறை இந்த வேலை செய்பவர்களுக்கு நல்ல திருப்பம் கிடைக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல பெயர் தானாக தேடி வரும். புகழ் உங்களை தேடி வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானத்தில் இதனால நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் வேறு என்ன செய்யலாம், அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகலாம் இப்படின்ற சிந்தனைகள் உங்களுக்கு அடிக்கடி வந்து தோன்றலாம். ஸோ இந்த மாதிரி யோசனைகள் மூலம் தனுசு ராசி நேயர்கள் யோசித்து செயல்பட்டு முன்னேறக்கூடிய ஒரு காலமா தை மாதம் உங்களுக்கு அமையலாம். வாகனங்கள் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கலாம். பழைய வாகனங்களை மாற்றும் சூழல் கிடைக்குங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு, விருது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதால் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய கெடுதல் உங்களுக்கு ஏற்படாது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சொந்த தொழிலில் முன்னேற்றத்தை தனுசு ராசினியர்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். அச்சு தொழில், காகித தொழில், கம்யூனிகேஷன் தொழில் செய்பவர்களுக்கு அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கலாம். இளம் பிள்ளைகளை வளர்ப்பது, பார்ப்பது, புதிய குழந்தை பாக்கியம் தை மாதத்தில் ஏற்படும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிற காரணத்தினால் கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் ஏற்படும். சோ அதனால தனுசு ராசினியர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. கும்பத்தில் சந்திரன் அமர்வதால் சளித்தொல்லைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நான்காம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயின் உடல் மனநிலைகளில் குழப்பம் ஏற்படும். அவர்களுக்கு ஆறுதலாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. 10ஆம் இடத்தில் கேது இருப்பதால் மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், லாபம், பெயர், புகழ்கள் உண்டாகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த தை மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமா கண்டிப்பா இருக்கலாம். சோ தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் பழனிக்கு சென்று வருவது தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. முருக வழிபாடு செய்யறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில உங்களை அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகள் மூலம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ தனுசு ராசினியர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பா நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசினியர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.